5ல் 1 தாய்மார்கள் தன்னுடைய பிரசவ காலத்துல இத்தகைய பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். இவை கவலை, மனச்சோர்வு, பயம் மற்றும் மனநிலையில் மாற்றங்களுக்கு வழிவகுக்கும்.
சுஜா குழப்பத்தில்,
பொட்டுப்பாட்டி, ஒரு பொண்ணு தன்னோட வாழ்க்கையில ஏற்கனவே எவ்வளோ சோதனைகள் சந்திக்கிற போது அவளுக்கு பிரசவ காலத்துல எதுக்கு இந்த மாதிரி ஒரு சிரமம் வரணும்?
இத்தகைய சிந்தனை இயற்கையானதுதான் சுஜா. கர்ப்பகாலத்தில் வயிற்றுக்குள் வளரும் குழந்தைக்கு தேவையான இடமளிப்பதற்கும் பிரசவ காலத்திற்கும் மற்றும் குழந்தை பராமரிக்கவும் தாயின் உடலை தயார் செய்வதற்காக உடலில் பலவித மாற்றங்கள் ஏற்படுகிறது.